இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கொண்டக்கடலை. ஒரு கப்பு கொண்டக்கடலையை வச்சு நம்ம உப்பு கடலை செய்ய போகிறோம். உப்பு கடலை ரெசிபி ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சிடலாம். மழை காலத்தில் நல்லா சூடாக நம்ம வறுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு 15 நாள் 20 நாளுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப்பு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, சின்னதோ பெருசோ இது யூஸ் பண்ணிக்கோங்க. இது நான் வந்து சின்னதே யூஸ் பண்ணுறேன். இது ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அடி கனமான கடாய் போட்டுக்கோங்க. அந்த கடாய் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடு பண்ணிவிடுங்க. சூடு பண்ணிட்டுக்கிறதுக்கப்புறம் ஒரு கப்பு உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட் உப்பு. இந்த தூள் உப்பு வந்து நல்லா சூடு ஏறட்டும். ஏற்கனவே வாணல் சூடாக இருக்கும். வாணல் சூடு ஆன பிறகு உப்பு போடுங்க. உப்பும் போட்டு உப்பு நல்லா சூடாகட்டும். உப்பு வந்து தீஞ்சிடாமல் கருகிடாமல் நல்லா வறுத்து விட்டு நாலா பக்கமும் எல்லா உப்பும் ஒரே அளவில் சூடு ஏறணும். அந்த அளவுக்கு நம்ம கிளறி விடணும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஜஸ்ட்டு ரெண்டே பொருள் தான். டைமும் இதுக்கு ரொம்ப அதிகம் ஆகாது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உப்பையும் நீங்கள் திருப்பி எடுத்து வச்சு மறுபடியும் வேர்க்கடலை, கேக் ஏதாவது செய்யறது அந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த உப்பையும் எடுத்துக்கலாம். உப்பை வந்து இப்படி தொட்டு பாருங்கள். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடு ஏறணும். இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து இந்த கொண்டக்கடலையில் ஃபுல்லாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கணும். இப்போ அதை 3 பங்காக பிரிச்சுட்டேன். இப்போ இதை வந்து போட்டு இதில் கைவிடாமல் நம்ம வறுக்க போகிறோம். நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். தீ வந்து குறைச்சி வைக்கக்கூடாது. உப்பு வெறும் உப்பு தான், சால்ட் உப்பு. அடுப்பு நல்லா வாணல் நல்லா காஞ்ச பிறகு உப்பு போட்டு உப்பும் சூடு ஏறின பிறகு இந்த கொண்டக்கடலையை நீங்கள் இதில் போட்டு கைவிடாமல் கிளறணும். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தெருவில் வேர்க்கடலை வண்டியில் தள்ளிட்டு வரும்போது அந்த வேர்க்கடலையை மணலில் வறுத்து தருவாங்க பாருங்கள். அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது சின்ன பொட்டலம் ஒரு 10 பைசா அப்படி வாங்கி சாப்பிட்ட காலம் அது. அதே மாதிரி இதே மாதிரி நீங்கள் வேர்க்கடலை கூட செய்யலாம். இப்போ இந்த ஹீட்டில் இந்த கொண்டக்கடலை எல்லாம் வெடிக்கும். வெடித்து நம்மளுக்கு உப்பு கடலை ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருக்கட்டும், நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த கொண்டக்கடலெல்லாம் லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா கொண்டக்கடலையும் நல்லா வெடிக்கணும். எடுத்து நம்ம வைக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்காது. அதுக்கப்புறம் ஆறின பிறகு தான் நம்மளுக்கு உப்பு கடலை சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெடிக்கிற சத்தம் கூட கேட்குது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க.
பாருங்கள், எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாம் வெடிச்சிருக்கான்னு ஒரு வாட்டி ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தீ வந்து குறைக்கவே கூடாது. வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஜஸ்ட்டு இது எல்லாம் கொஞ்சம் ஓரளவு பொரிஞ்சிருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு வடிஜல்லியில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வறுத்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் பொரிஞ்சிருக்கும். இன்னும் கூட பெருசாக பொரியிற அளவுக்கு நீங்கள் பெரிய கொண்டக்கடலையாக பார்த்து வாங்கினீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருக்கும். இதே மாதிரி எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கொண்டக்கடலை எல்லாம் நான் எடுத்து வச்சதெல்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்தது கொஞ்சம் சின்ன சைஸு. நீங்கள் கொஞ்சம் பெருசாக கேட்டு வாங்கினீங்கன்னா கடையில் வறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடித்து இந்த கலர் வரும். எடுக்கும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் ஆற ஆற நல்லா கிரிப்னஸ் வந்துடும். இப்போ இதே மாதிரி கொண்டக்கடலை வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.